Hi friends, நான் L I C Raja பேசுகிறேன். L I C-யில் அமிர்த் பால் குழந்தைங்களுக்கான பிளான் இது. இது குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். ஏழு வருஷம் பணம் கட்டினா போதும். ஷார்ட் டேர்மில் பணம் கட்டுற மாதிரி அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி இந்த பிளானை எடுத்துக்கலாம். குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் குழந்தைங்களோட மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி இந்த பிளான் எப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதில் உதாரணத்துக்கு பிறந்த குழந்தைங்க இந்த பாலிசி எடுத்தோம்னா ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு பத்து லட்ச ரூபா சம் அஷ்யூர்டில் இந்த பாலிசி எடுத்தோம் அப்படின்னா முப்பது லட்ச ரூபா மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். குழந்தைங்களோட இருபத்தி அஞ்சாவது வயசில் முப்பது லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸு. இதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஏழு வருஷம் பணம் கட்டணும். ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ், ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபா அளவு பணம் கட்டுறோம். டோட்டலாக நம்ம எல்ஐசியில் பே பண்ணுறது எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் பே பண்ணுறோம். நமக்கு ரிட்டர்ன்ஸாக கிடைக்கிறது முப்பது லட்ச ரூபா. ஸோ நியர்லி நைன் லேக்ஸ் நம்ம பே பண்ணிவிட்டு ஏழு வருஷம் பே பண்ணிவிட்டு டோட்டலாக நமக்கு மெச்சூரிட்டியாக முப்பது லட்ச ரூபா குழந்தைங்களோட மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. இந்த வீடியோவில் டீட்டெயிலாக இந்த எப்பப்போ பணம் கட்டுறோம், இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் தொடர்ந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதில் இருபது லட்ச ரூபா சம் அஷ்யூர்டில் பாலிசி எடுத்தால் ரிட்டர்ன்ஸ் அறுபது லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் வருது குழந்தைங்களோட மேரேஜுக்கு. இதுக்கு எவ்வளோ பே பண்ணும் அப்படின்னா ஏழு வருஷத்துக்கு வருஷம் டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நம்ம பே பண்ணுறோம். டோட்டலாக ஒரு செவன்டீன் பாயிண்ட் செவன் லேக்ஸ் நம்ம எல்ஐசியில் பே பண்ணுறோம். மேரேஜ் ஃபண்டுக்கு அறுபது லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. இதுவே இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சம் அஷ்யூர்டில் இந்த பாலிசி எடுத்தோம்னா மூணு லட்ச ரூபா அளவுக்கு ப்ரீமியம் ஒரு வருஷத்துக்கு நம்ம பே பண்ணுறோம். நமக்கு ரிட்டர்ன்ஸாக நம்ம டோட்டலாக எல்ஐசியில் பே பண்ணுறது ஒரு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக பே பண்ணுறோம். ரிட்டர்ன்ஸு எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா நமக்கு மேரேஜ் ஃபண்டுக்காக ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. இது பிறந்த குழந்தைக்காக எடுக்கலாம். ஆனால் இந்த பாலிசி வந்து பிறந்த குழந்தையிலிருந்து பதிமூணு வயசு இருக்கிற குழந்தைங்க வரைக்கும் இந்த பாலிசி எடுத்துக்கலாம். அப்போ அதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இதில் ஒன் க்ரோர் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி மேரேஜுக்காக ஒன் க்ரோர் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி இந்த பிளான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அளவுக்கு நம்ம பே பண்ணணும். நம்ம டோட்டலாக எல்ஐசியில் முப்பது லட்ச ரூபா கட்டுவோம் ஏழு வருஷத்தில். ரிட்டர்ன்ஸாக கிடைக்கிறது ஒரு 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 கோடியே அஞ்சு லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸாக கிடைக்கிது மேரேஜ் ஃபண்டுக்காக. ஓகே, தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இதில் எப்பப்போ பணம் கட்டணும், எவ்வளோ பணம் கட்டணும், இதோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த பாலிசி பிறந்த குழந்தையிலேருந்து பதிமூணு வயசு இருக்கிற குழந்தைங்க வரைக்கும் எடுக்கலாம். ஓகே, அது இல்லாமல் இந்த பாலிசியில் நம்ம பணம் கட்டுறது அஞ்சு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், ஆறு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடு ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடு ரிட்டர்ன்ஸ் பாண்டிலேயே நமக்கு கேரண்டீடு அப்படின்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துறாங்க L I C. So hundred percent guaranteed ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. இந்த பாலிசியில் எக்ஸாம்பிளுக்கு இந்த பாலிசியில் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எத்தனை வருஷத்தில் வேணாலும் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது சார் என் குழந்தைக்கு இருபது வயசு ஆயிடுச்சு, சாரி என் குழந்தைக்கு அஞ்சு வயசு ஆயிடுச்சு, அப்போ குழந்தையோட மேரேஜுக்கு எனக்கு ஒரு இருபத்தி மூணு வயசில் ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வருஷத்தில் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி மேரேஜ் எந்த ஏஜில் வருமோ அந்த ஏஜில் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி கூட இந்த பாலிசி எடுத்துக்கலாம். ஓகே, இந்த பாலிசியில் உதாரணத்துக்கு ஒரு மூணு வயசு குழந்தைக்கு இந்த பாலிசி எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. மூணு வயசு குழந்தைக்கு இந்த பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஏழு வருஷம் பணம் கட்டுறோம். அப்போ குழந்தையோட பத்தாவது வயசு வரைக்கும் நம்ம பணம் கட்டுவோம். இப்போ மேரேஜுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி இருபத்தி அஞ்சு வயசில் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி வேணும் அப்படின்னா அப்போ மூணு வயசு குழந்தைக்கு இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் நம்ம ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கிறோம். இல்லை சார் எனக்கு இருபத்தி நாலு வயசுலேயே ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னா அப்போ மூணு வயசு குழந்தைக்கு இந்த ரிட்டர்ன்ஸ் வந்து இருபத்தி ஓராவது வருஷத்துலேயே ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி எடுத்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த பாலிசியில் நாம் பணம் கட்டுறது ஏழு வருஷம் மட்டுமே, ஏழு வருஷம் மட்டும் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே சார், ஏழு வருஷம்தான் பணம் கட்டணுமா அப்படின்னா அஞ்சு வருஷம் பணம் கட்டுற மாதிரியும் எடுத்துக்கலாம், இல்லை ஆறு வருஷம் பணம் கட்டுற மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை ஏழு வருஷம் பணம் கட்டுற மாதிரியும் எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் எந்த பணமும் கட்ட தேவையில்லை. ஆனால் நமக்கு இந்த பாலிசி ஃபோர்ஸில் இருக்கும். கடைசியில் இந்த மேரேஜ் டைமில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீட் ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. ஓகே, இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் இதில் இன்சூரன்ஸ் கவரேஜ் குழந்தைக்கு இருக்குது. அது இல்லாமல் ப்ரொடெக்ஷன் ஃபாதருக்கு ப்ரீமியம் வேவர் பெனிஃபிட் பண்ணிக்கலாம். அப்படின்னா என்னென்னா இந்த பாலிசிக்கு எப்படி இருந்தாலும் இந்த குழந்தையோட அப்பா தான் பணம் கட்ட போகிறார். அப்போது அவருக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் இருக்கா அப்படின்னா இந்த குழந்தைக்கு இந்த பாலிசி எடுத்துட்டா ஷியூராக இந்த மேரேஜ் ஃபண்டுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்துடுது. எப்படி அப்படின்னா சப்போஸ் அசம்பாவிதமாக ஏதாவது ஒரு அன்ஃபார்ச்சுனேட் ஈவெண்ட்டில் இந்த அப்பா இல்லாமல் போயிட்டால் கூட இந்த பாலிசிக்கு மேற்கொண்டு எந்த பணமும் கட்ட தேவையில்லை. கட்டாமையே இந்த குழந்தைக்கு இந்த மேரேஜ் ஏஜில் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருது. சப்போஸ் வந்து பாலிசி எடுத்துறாரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால ஒரு ரிஸ்க் ஆயிடுது அப்படின்னால் கூட மேற்கொண்டு அந்த பாலிசிக்கு எந்த பணமும் கட்ட தேவையில்லை. கட்டாமையே அவருக்கு அந்த குழந்தைக்கு ரிட்டர்ன்ஸு ஷூராக ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடாக ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருது. ஓகே, இந்த பாலிசியில் வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் கேரண்டி மட்டும் இல்லாமல் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸாகவும் கிடைக்குது. Tax free returns, tax free guaranteed ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. குழந்தைங்களோட மேரேஜ் ஃபண்டுக்காக எடுத்துக்கிறோம். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு மூணு வயசு குழந்தைக்கு அந்த குழந்தையோட இருபத்தி நாலு வயசில் மேரேஜ் ஃபண்டுக்காக ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி இந்த பிளான் எடுத்தோம் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து லட்ச ரூபா சம் அஷ்யூர்டில் பாலிசி எடுத்தோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸ், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா அளவு ஏழு வருஷம் பணம் கட்டணும்.
ஏழு வருஷத்துக்கு நம்ம பணம் கட்டுறோம். இப்போ மூணு வயசில் ஆரம்பிக்கிறோம், ஏழு வருஷம் பணம் கட்டுறோம். அப்போ குழந்தையோட பத்தாவது வயசு வரைக்கும் பணம் கட்டுறோம். அதுக்கப்புறம் குழந்தையோட இருபத்தி நாலாவது வயசில், குழந்தைக்கு இருபத்தி நாலு வயசு வரும்போது அப்படின்னா இப்போ இருந்த மூணு வயசு குழந்தைக்கு இருபத்தி ஒரு வருஷத்தில், அதாவது இருபத்தி நாலு வயசு ஆகும்போது இதுக்கு டோட்டலாக இந்த குழந்தைக்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் கேரண்டீடு டாக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. ஓகே, டோட்டலாக இதில் எவ்வளோ கட்டுறோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸு, அப்புறம் ஏழு வருஷம் பணம் கட்டுறோம். அப்போது டோட்டலாக அப்ராக்சிமேட்டாக பத்து லட்ச ரூபா எல்ஐசியில் பே பண்ணுறோம் இந்த பாலிசிக்கு. நமக்கு ரிட்டர்ன்ஸாக கிடைக்கிறது இருபத்தி ஏழு லட்ச ரூபாய் கேரண்டீடு ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. அதுவும் ஏழு வருஷம் தான் பணம் கட்டுறோம். நான் சொன்ன மாதிரி இதில் ப்ரீமியம் வேவர் பெனிஃபிட்டும் இருக்குது. அதாவது இன்சூரன்ஸ் கவரேஜ் ஃபாதருக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ ஃபாதருக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டால் கூட அந்த ரிட்டர்ன்ஸ் கேரண்டீடாக கிடைக்குது இந்த பாலிசிக்கு மேற்கொண்டு எந்த பணமும் கட்டாமையே. ஸோ மிக அருமையான ஒரு எல்ஐசி பிளான். தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். இதில் கொஞ்சம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், இந்த பாலிசி யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லிடுறேன். ஓகே, இந்த பாலிசியை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஜீரோ குழந்தை பிறந்த குழந்தையிலிருந்து பதிமூணு வயசு இருக்கிற குழந்தைங்க வரைக்கும் இந்த பாலிசி எடுக்கலாம். அதே மாதிரி மெச்சூரிட்டி வரக்கூடிய ஏஜையும் மாற்றிக்கலாம். அதாவது எந்த வருஷத்தில் நமக்கு மெச்சூரிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பாலிசி எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய மெச்சூரிட்டி ஏஜஸ் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. மெச்சூரிட்டி வந்து எந்த வயசில் வரும் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இந்த பாலிசி எடுத்துக்கலாம். ஸோ பிறந்த குழந்தையாக இருந்தாலும் பாலிசி எடுக்கலாம். பதிமூணு வயசு வரைக்கும் இருக்கிற எந்த குழந்தைங்களுக்கு வேணாலும் இந்த பாலிசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி எப்போ ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறதையும் மாற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த எக்ஸாம்பிள் இன்றைக்கி நான் சொன்னது மேரேஜ் சேவிங்ஸ்க்காக சொல்லியிருக்கேன். ஸோ மேரேஜ் சேவிங்ஸ்க்கு மட்டும் இல்லை, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட பையனுக்கு வந்து ஒரு ஒன் க்ரோர் ரிட்டர்ன்ஸ் வேணும், இருபத்தி அஞ்சு வயசில் ஒன் க்ரோர் ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி பாலிசி எடுக்கணும்னா இது ஒரு அருமையான பாலிசி, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை எஜுகேஷனுக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரியும் எடுத்துக்கலாம். ஓகே, இந்த பாலிசியில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு எல்லாம் கொஞ்சம் சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். இந்த பாலிசியில் லோன் ஆப்ஷன் உண்டு. ரெண்டு வருஷம் ப்ரீமியம் பே பண்ணதுக்கப்புறம் லோன் வாங்கிக்கலாம், ப்ரீ அப்ரூவ்டு லோன் உண்டு. ஓகே, சரண்டர் வேல்யூ உண்டு. அப்புறம் பெய்ட் அப் ஆப்ஷனும் உண்டு. பாலிசி பெய்ட் அப் பண்ணிக்கலாம். அப்படின்னா நடுவில் கட்டாமல் விட்டால் கூட நம்ம எவ்வளோ பணம் கட்டியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரிட்டர்ன்ஸ் இந்த பாலிசியில் மெச்சூரிட்டி டைமில் கிடைக்கும். ஓகே, ப்ரீமியம் வேவர் பெனிஃபிட் ஒன்று, பிடபிள்யூபி. அதாவது நான் சொ ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சப்போஸ் வந்து பாலிசிக்கு பணம் கட்டக்கூடிய நபர் இல்லாமல் போயிட்டார் அப்படின்னா பணம் ஃப்யூச்சரில் பணம் கட்டாமையே இந்த பாலிசிக்கான மெச்சூரிட்டி கிடைக்கும். ஓகே, இப்போது இந்த பாலிசி நான் லிங்க்டு பிளான், அதாவது பங்கு சந்தை வர்த்தகம் சாராத திட்டம்.
அப்படின்னா ஷேர் மார்க்கெட் இல்லாத பிளான் அப்படிங்கிறதுனால இதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் கேரண்டியாக கிடைக்கிது. இதுக்கு நம்ம கட்டக்கூடிய பணத்துக்கும் கேரண்டி உண்டு. ஓகே, இது hundred percent sovereign guarantee, government of இந்தியாவோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சாவரின் கேரண்டி இருக்கக்கூடிய பிளான். அப்படின்னா நமக்கு எல்ஐசியோட கேரண்டி இல்லாமல், ஐஆர்டிஏவோட கேரண்டி இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தராங்க. அப்போது நம்ம கட்டுற பணத்துக்கு hundred percent two hundred percent guarantee இருக்குது. Okay, non linked plan, share market இல்லாத பிளான், அது மட்டும் இல்லாமல் கேரண்டீட் அடிஷன்ஸ் இருக்கக்கூடிய பிளான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேரண்டீட் அடிஷன்ஸ் அப்படின்னா இந்த பாலிசியிலிருந்து வரக்கூடிய மெச்சூரிட்டியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டீடு மெச்சூரிட்டி அப்படின்னு எல்ஐசியே சொல்கிறாங்க. அதை பாண்டுலேயே மார்க் பண்ணி தந்துடுறாங்க. கேரண்டீடு அடிஷன்ஸோட நமக்கு மெச்சூரிட்டியும் வரும் அப்படின்னு பாண்டுலேயே எல்ஐசி கொடுத்துட்றாங்க. இந்த பாலிசியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே எல்ஐசியோட வெப்சைட்லேயே கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்ன்ஸ் கேரண்டி. மிக அருமையான பிளான் எல்ஐசியோட அமிர்த் பால் குழந்தைங்களோட மேரேஜ் சேவிங்ஸ்க்காக எடுத்துக்கலாம். இந்த எல்ஐசி அமிர்த் பால் பிளான் எடுக்கணுன்னாலும் சரி, இல்லை எல்ஐசியில் வேறு எந்த பிளான் எடுக்கணுன்னாலும் என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ராஜா, எல்ஐசி. Thank you.